நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் ஆர்ஜே சரஸ்வதி செந்தில். தொடர்ந்து வருவது சென்னை ஆர். சுப்புலட்சுமி. இவரும் தன்னுடைய கருத்தை பதிவிடுகிறார். வீட்டில் உள்ள பெண்களுக்கே அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற அணிக்கு ஆதரவாக.
வணக்கம், என் பெயர் சுப்புலட்சுமி. நான் சென்னையிலிருந்து பேசுகிறேன். tamilnadufm radio நடத்தும் pattimandram என்னென்ன, சும்மாதானே இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கே என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். ஹவுஸ் ஒய்ஃப் என்றால், அதாவது வீட்டில் இருக்கும் பெண்கள் என்றால் என்ன இளக்காரமா? அதுவும் வீட்டில் இருக்கும் பெண்களுக்குத்தான் வேலை அதிகம். பள்ளிக்கு குழந்தைகளையும் அலுவலகத்திற்கு கணவரையும் அறக்க பறக்க அனுப்பி தான் ஒரு காஃபி குடிக்கலாம் என்று போகும்போதுதான் வாசலில் பெல்லடிக்கும். கூர்கா வந்து நிற்பான், அல்லது கேபிள் டிவிக்கு பணம் கேட்டு வந்திருப்பார்கள், இல்லை என்றால் அனாதை ஆசிரமத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்பர். இவர்களையெல்லாம் அனுப்பிவிட்டுத்தான் காஃபியோ டிஃபனோ சாப்பிட முடியும். ரேஷன் கடைக்கு போய் கூட்டத்தில் நின்று பொருட்கள் வாங்கி வந்து அதனை கழுவி சுத்தம் செய்து மாவு மில்லில் போய் கோதுமை அரிசியை அரைக்க வேண்டும். வீட்டிற்கு வரும் கொரியரை வீட்டில் இருந்தால்தான் வாங்க முடியும். இல்லை என்றால் அவர்கள் ஆபீஸை நாம் தேடி அலைய வேண்டும். குழந்தைகளின் பள்ளி பக்கத்தில் இருந்தால் சூடாக லஞ்ச் ரெடி பண்ணி ஓட வேண்டும். மாலை பள்ளியிலிருந்து குழந்தைகளை கூட்டி வந்துவிட்டு பாடம் என்ன நடத்தினார்கள் என்று கேட்டு வீட்டு பாடம் சொல்லித்தர வேண்டும். House tax, water tax, EB கட்டுவதெல்லாம் வீட்டில் இருக்கும் பெண்களின் தலையில் தான் கட்டுவார்கள். ஆன்லைனிலோ சென்றோ இதை கட்ட வேண்டும். திடீரென்று ஃபியூஸ் போய்விட்டால் EB ஆபீஸுக்கு அலைய வேண்டும். வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள், காய்கறிகளை மலிவாகவும் அதே சமயம் தரம் குறையாமலும் எங்கு கிடைக்கிறது என்று பார்த்து பார்த்து வாங்க வேண்டியது இல்லத்தரசிகளின் கடமை. பெற்றோர் ஆசிரியர் மீட்டிங் என்றால் அதற்கும் குழந்தைகளுடன் செல்ல வேண்டும். ரெஸ்ட் கிடைக்கும் நேரங்களில் tamilnaduepaper படிக்கும் போது மற்றும் இந்த மாதிரி போட்டிகளில் கலந்து கொண்டு நம் திறமையை வெளிப்படுத்துவதுடன் சன்மானம் கிடைக்கும் போது நாமும் நம் திறமையால் சம்பாதித்திருக்கிறோம் என்ற சந்தோஷத்தை சொல்ல வார்த்தைகள் இல்லை. மாமனார் மாமியாருக்கு மாத்திரை எடுத்து கொடுப்பது, அவர்களுக்கு தேவையான டயட்டில் இருந்தால், அவங்களுக்கு டயபெட்டிக்ஸ் இருந்தால் அதற்கு தேவையான சாப்பாடை தனியாக செய்து கொடுப்பது, அவர்களுக்கு மாத்திரை டயத்துக்கு கொடுப்பது, தீர்வதற்கு முன் மாத்திரையை வாங்கி இருப்பு வைத்துக் கொள்வது, மேலும் மாதம் ஒரு முறை அவர்களை மருத்துவரிடம் அழைத்து செல்வது மற்றும் குழந்தைகளுக்கு உடம்பு முடியவில்லை என்று பள்ளியிலிருந்து போன் வந்தால் ஓடிப்போய் கூட்டிக் கொண்டு மருத்துவரை சென்று பார்ப்பது என சொல்லிக்கொண்டே போகலாம்.
உறவினர்கள் வீட்டு விசேஷம் என்றாலும் கணவர் எனக்கு லீவ் இல்லம்மா நீ போயிட்டு வா என்று தான் சொல்லுவாங்க. குடும்ப பெண்கள் தான் அதற்கும் செல்ல வேண்டும். அப்படி போனால் அங்கு வந்திருக்கும் உறவினர்கள் ஹவுஸ் ஒய்ஃப் தானே, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயேன் என இளக்காரமாய் பேசுவார்கள். ஹவுஸ் ஒய்ஃப் என்பது கேவலம் இல்லை, வீட்டில் இருக்கும் பெண்கள் ஒன்றும் சும்மா இல்லை என்று கூறி என் உரையை இத்துடன் முடிக்கிறேன். நன்றி.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.